பிரித்தானியாவில் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் மக்கள் பரிசுகளை கொள்வனவு செய்ய இந்த ஆண்டு அதிக பணம் செலவிட நேரிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது 32 பவுண்ட் அதிகம் செலவிட நேரிடும் என்று ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி இந்த ஆண்டு பண்டிகை காலத்தில் நுகர்வோர் சராசரியாக 377.98 பவுண்ட் செலவிடுவர் எனவும் இது கடந்த ஆண்டு செலவிடப்பட்ட 345.35 பவுண்டை விட 9% அதிகமாகும் என்றும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பிராந்திய ரீதியில் செலவினங்கள் பிரித்தானியா முழுவதும் வேறுபாடுகளை கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வடக்கு அயர்லாந்தில் உள்ள மக்கள் அதிகபட்ச செலவினத்தை எதிர்பார்ப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி பரிசுகளுக்கு சராசரியாக 452.38 பவுண்ட் செலவிட அவர்கள் எதிர்பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இங்கிலாந்தின் தென்மேற்கில் உள்ளவர்கள் குறைந்தபட்சம் 324.37 பவுண்ட் செலவிட எதிர்பார்க்கின்றனர். இதற்கிடையில் ஸ்காட்டிஷ் நுகர்வோர் 443.64 பவுண்ட் செலவிட தயாராகி வருகின்றனர். மேலும் வேல்ஸ் நுகர்வோர்கள் சராசரியாக 366.11 பவுண்டை செலவிட எதிர்பார்க்கின்றனர். இதேவேளை இந்த பண்டிகை காலத்தில் பணத்தை சேமிக்கும் நோக்கில் 36 வீதமானோர் வெளியே செல்வதை குறைத்துள்ளதாகவும் 34 வீதமானோர் குறைவான ஆடைகளை வாங்க திட்டமிட்டுள்ளதாகவும் 27 வீதமானோர் கிறிஸ்துமஸ் பயணத்தை தவிர்க்க உள்ளதாக கூறியுள்ளனர்.